வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளை ஒரே ஆம்புலன்ஸில் அழைத்து செல்லும் அவலம். நேரு குடும்பத்தை பழிவாங்கும் வேலையை பிரதமர் மோடி செய்து வருகிறார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. முருகம்பாக்கம் திரௌபதி அம்மன் கோவில் உண்டியல் உடைத்து நகை பணம் கொள்ளை. இனி விரிவான செய்திகள். முன்னாள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு குடும்பத்தை பழிவாங்கும் வேலையை பிரதமர் மோடி செய்து வருவதாக புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
நேஷனல் ஹெரால்டு வழக்கில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்திக்கு எதிராக அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ள நிலையில் மத்திய அரசு மற்றும் அமலாக்கத்துறைக்கு எதிராக புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் சுதேசி பஞ்சாலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் உள்ளிட்ட நூற்றிற்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு மத்திய அரசு மற்றும் அமலாக்கத்துறைக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சியை அழித்து விடலாம் என்ற நோக்கத்தில் ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தி மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளதாக குற்றம் சாட்டினார். பாஜக மற்றும் அதன் கூட்டணி ஆளும் மாநிலங்களில் ஊழல் குற்றச்சாட்டு நடைபெற்றால் அதனை கண்டுகொள்ளாமல் மோடி தலைமையிலான மத்திய அரசு கண்ணை மூடிக்கொள்வதாகவும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், நேரு குடும்பத்தை பழிவாங்கும் வேலையை பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் ஆர் எஸ் எஸ் இயக்கம் செய்து வருவதாகவும், காங்கிரஸ் கட்சியை உயிரோட்டமாக வைத்துள்ளதன் காரணமாகவே சோனியா மற்றும் ராகுல் மீது வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டினார்.
பொய் வழக்கை போடாதே. தலைவர் ராகுல் மீது, நம்ம தலைவி சோனியா மீது, நம்ம தலைவி மோடி மஸ்தான் அண்ணாச்சி, மோடி மஸ்தான் அண்ணாச்சி, மோடி ஆட்சியில, மோடி ஆட்சியில ஆயிரம் ரூபாய் ஏறி போச்சு, ஆயிரம் ரூபாய் ஏறி போச்சு.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம்.
எரியல இல்ல இல்ல எரியல.
தலை திரு தலை திருண்ணா தலக்க மாற்றி போட்டாங்கப்பா தலை.
விசாரணை வைத்து அதற்கு பிறகு அந்த விசாரணையில ராகுல் காந்திக்கும் போஃபோர்ஸுக்கும் சம்பந்தம் இல்லை என்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. அவர் இறந்த பிறகு தீர்ப்பு வழங்கப்பட்டது. தலைவர் ராகுல் காந்தி மீது திட்டமிட்டு பல பல நீதிமன்றங்களிலே ஆர் எஸ் எஸ் அவர் அசிங்கப்படுத்தினார்.
ஐம்பது ரூபாய் என்று ஏற்றிருக்கின்றார்கள். ஆனால் உலக சந்தையிலே இன்றைய தினம் இந்த பெட்ரோலியனுடைய பொருட்களுடைய விலை ஏறக்குறைய இருபது சதவீதம் அளவிற்கு குறைந்திருக்கின்றது. ஆனால் இந்த அரசாங்கம் வேண்டுமென்றே இதை விலைவாசியை உயர்த்தியிருக்கின்றார்கள், மக்கள் மீது சுமையை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இவையெல்லாம்.
புதுச்சேரியில் தனியார் பள்ளியில் பயிலும் ஒன்றாம் வகுப்பு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கின் புலன் விசாரணையை விரைந்து முடிக்க வலியுறுத்தி தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி தவளக்குப்பம் தனியார் பள்ளியில் பயிலும் ஒன்றாம் வகுப்பு மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் பள்ளி தாளாளர் ராமு, பள்ளி முதல்வர் யுவராஜ் ஆகியோரை போக்சோ சட்டத்தின் கீழ் உடனடியாக கைது செய்ய வேண்டும். மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கின் புலன் விசாரணையை விரைந்து முடித்து குற்ற அறிக்கையை உடனடியாக தாக்கல் செய்ய வலியுறுத்தியும் பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு விதி தொகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிரிவு முன்னூற்று தொண்ணூத்தி ஆறில் பாதிக்கப்பட்டோருக்கான இழப்பீடு திட்டத்தின் இழப்பீட்டு தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி மீனவர் விடுதலை வேங்கைகள் சார்பில் அதன் தலைவர் மங்கையர் செல்வம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அண்ணா சிலை அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு சமூக அமைப்புகள் மற்றும் மீனவ கிராமங்களை சேர்ந்த பஞ்சாயத்தாரர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று புதுச்சேரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
விரைந்து முடித்து குற்ற அறிக்கை
வேலூர் பாதையிலே
சீறி பாயும் வேங்கைகள் நாங்கள்,
சீறி பாயும் வேங்கைகள் நாங்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வேங்கைகளின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உரிமைக்கான சமர்க்களத்தில்,
உரிமைக்கான சமக்களத்தில் கைது செய்.
உயிர் தவளக்குப்பம் தனியார் பள்ளி,
தவளக்குப்பம் தனியார் பள்ளி
மாணவி பாலியல் வழக்கில்
மாணவி பாலியல் வழக்கில்
பள்ளி தாளாளர் ராமுவையும்
பள்ளி தாள.
புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற திரௌபதி அம்மன் ஆலயத்தில் உண்டியலை உடைத்து பணம் நகைகள் கொள்ளையடித்த மர்ம நபர்கள் சிசிடிவி காட்சிகளை கொண்டு காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி முருங்கம்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு தினம்தோறும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வர். இவர்கள் தங்களது காணிக்கைகளை நகைகளாகவும் பணமாகவும் ஆலய வளாகத்தில் உள்ள பிரதான உண்டியலில் செலுத்துவது வழக்கம். அதன்படி இந்த உண்டியல் கடந்த மூன்று மாதங்களாக திறக்கப்படாத நிலையில் நேற்று காலை வழக்கம் போல் ஆலயத்தின் நடை திறக்கப்பட்ட பொழுது உண்டியல் உடைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த ஆலய நிர்வாகத்தினர் சம்பவம் குறித்து முதலியார்பேட்டை காவல்துறைக்கு அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் விடியற்காலை நான்கு மணி அளவில் மர்ம நபர் ஒருவர் கோவில் வளாகத்தில் உள்ள முருகர் ஆலயத்தின் கதவு மூலம் ஆலயத்தின் உள்ளே நுழைந்து ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள பிரதான உண்டியலை உடைத்து அதில் பக்தர்கள் செலுத்தியிருந்த காணிக்கை பணம் மற்றும் நகைகளை தான் கழுத்தில் அணிந்து வந்த பச்சை துண்டை விரித்து உண்டியலில் இருந்த மொத்த பணத்தையும் எடுத்து அதில் மூட்டையாக கட்டிக்கொண்டு செல்லும் காட்சி பதிவாகியுள்ளது. இந்த சிசிடிவி காட்சிகளை கொண்டு காவல்துறையினர் உண்டியல் திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபரை தேடி வருகின்றனர். மேலும் உண்டியல் கடந்த மூன்று மாதங்களாக திறக்கப்படாத நிலையில் உண்டியலில் சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பணம், நகை இருக்கலாம் என காவல்துறை தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இதுகுறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகிறது.
அந்த கம்பியை வந்து நீக்கிறான்.
எப்படி வந்தான்?
இந்த சைடு தான் இந்த வழியா.
இவ்வளவு காசு எடுத்துறாங்களா?
எத்தனை நிறைய
ஒரு மாசம் ஒரு மாதம் காசு இருக்கு.
மூடுறாரு, வச்சு மூடுறாரு.
அந்த கம்பியால இருக்கிறானா?
எப்படி போறான்னு பார்ப்போம்.
மூட்டை கட்டாம
எடுத்த இடத்துல வைப்பான் போல. நல்லா.
எம்ஐடி கல்லூரியில் கலாச்சாரம் மற்றும் விளையாட்டு ஆண்டு விழா இளன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றது.
புதுவை கலிதீர்த்தால் குப்பம் மணக்குள விநாயகர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் ஆண்டு கலாச்சார மற்றும் விளையாட்டு விழா இளன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் மலர்கண் தொடங்கி வைத்து வரவேற்புரையாற்றினார். மணக்குள விநாயகர் கல்விக் குழும தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநரும் திண்டிவனம் தக்ஷசீலா பல்கலைக்கழக வேந்தருமான தனசேகரன் தலைமை உரையாற்றினார். செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். விழாவில் சிறப்பு விருந்தினராக திரைப்பட புகழ் செல்வி கயாடு லோகர் கலந்து கொண்டார். விழாவின் அங்கமாக கல்லூரி உடற்கல்வி இயக்குநர் மோகன் மற்றும் விளையாட்டுக்குழு உறுப்பினர்கள் இக்கல்வியாண்டில் ஏற்பாடு செய்து நடத்திய பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளிலும் கல்லூரி கலாச்சார குழு தலைவர் முனைவர் வள்ளி தலைமையில் கலாச்சார குழு ஏற்பாடு செய்து நடத்திய பல்வேறு கலாச்சார போட்டிகளிலும் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இக்கல்வியாண்டில் தேசிய அளவில் பல்வேறு சாதனைகள் புரிந்த இக்கல்லூரி மாணவ மாணவிகள் கல்லூரி நிர்வாகத்திடம் இருந்து அங்கீகாரம் மற்றும் பாராட்டு பெற்றனர். விழாவின் இறுதியில் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்று நிகழ்த்திய பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழா ஒருங்கிணைப்பாளர் தகவல் தொழில்நுட்பத்துறை தலைவர் முனைவர் சிவக்குமார் நன்றி உரையாற்றினார். விழாவில் மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தை சேர்ந்த கல்வி நிறுவன இயக்குநர்கள், முதல்வர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை கல்லூரி அனைத்து துறை பேராசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர்.
I extend a very warm welcome to the guests of today's program, Miz Kayadu Lohar, cine actress and film celebrity.
See, in our trust last twenty-five years, she is the first woman guest in our annual day.
Talk in Tamil. I'm trying hard. I'm doing my classes, but very soon I'll be talking in Tamil and communicating with each and every one with you in Tamil.
Puducherry கிருமாம்பாக்கத்தில் விநாயகா mission super speciality மருத்துவமனை புதிதாக அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி கிருமாம்பாக்கத்தில் விநாயகா மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. விநாயகா மிஷன்ஸ் ரிசர்ச் பவுண்டேஷன் வேந்தர் கணேசன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையை திறந்து வைத்தார். விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் லட்சுமிகாந்தன், செந்தில்குமார், விநாயகா மிஷன்ஸ் துணைத் தலைவர் அனுராதா கணேசன், முதன்மை வியூக அதிகாரி சுரேஷ் சாமுவேல், மருத்துவ இயக்குனர் ஹரி மேனன், டீன் ராஜன் மற்றும் மருத்துவ வல்லுநர்கள், கல்வியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். முதல்வர் ரங்கசாமி விழாவில் பேசுகையில், இந்த மருத்துவக் கல்லூரியின் கட்டிடங்கள் பார்க்க எளிமையாக இருக்கும், ஆனால் சிறந்த பேராசிரியர்களும் சிறந்த கல்வியும் கிடைக்கிறது என்று மாணவர்கள் என்னிடம் சொல்வார்கள். ஆரம்பத்தில் பிளாஸ்டிக் சர்ஜரி நல்ல முறையில் செய்வார்கள். இங்குள்ள நர்சிங் கல்லூரியும் சிறப்பாக செயல்படுகிறது. இவ்வாறு தனிப்பட்ட முறையில் மருத்துவமும் சிகிச்சைகளும் சிறப்பான முறையில் கிடைப்பது பாராட்டுக்குரியது. உங்கள் ஆரோக்கியம் எங்களுடைய நோக்கம் என்ற முக்கிய நோக்கத்துடன் இந்த மருத்துவக் கல்லூரியை வைத்துள்ளனர். நல்ல நோக்கத்துடன் இந்த கல்லூரியை தொடங்கி மருத்துவ சிகிச்சை கொடுத்து வருவது மிகுந்த மகிழ்ச்சி. நான் கல்லூரி வேந்தரிடம் நல்ல கட்டிட வசதியுடன் மருத்துவமனை அமைய வேண்டும் என்று கூறி வந்தேன். இப்போது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையை கட்டி திறந்துள்ளனர். புதுச்சேரியை பொறுத்தவரை மருத்துவ சுற்றுலா கிடைக்கக்கூடிய நிலையில் இங்கு மருத்துவ சிகிச்சைக்காக வருபவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. சிறப்பு மருத்துவத்தை தேடி நாம் சென்னைக்கு செல்வதால் காலதாமதம், உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. இவை நடக்காமல் இருக்க புதுச்சேரியிலேயே அனைத்து சிறப்பு மருத்துவ வசதிகளும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய வெறி. இங்குள்ள ஜிப்மர் புகழ்பெற்ற மருத்துவமனை என்பது அனைவருக்கும் தெரியும். அங்கு படித்தவர்கள் எத்தனையோ நாடுகளில் உள்ளனர். அதே போன்று புதுச்சேரியில் படித்துவிட்டு சென்றவர்கள் பல இடங்களில் சிறந்த மருத்துவர்களாகவும் உள்ளனர். சிறிய மாநிலத்தில் பல மருத்துவ கல்லூரிகள் என்று எண்ணி பார்க்கின்ற அளவுக்கு மருத்துவ கல்லூரிகள் உள்ளன.
தனியார் மருத்துவக் கல்லூரிகளிலும் மாணவர்களுக்கு அரசு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுக்கின்றோம். ஏழை பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக காமராஜர் கல்வி உதவித்தொகை திட்டத்தை அறிமுகப்படுத்தி அனைவரும் படிக்கின்ற சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துள்ளோம். அதே போன்று மருத்துவ வசதிகள் சிறப்பாக கிடைக்க வேண்டும் என்பதும் எனது எண்ணம். அதற்குரிய சிறப்பு மருத்துவ வசதியை கொடுக்கக்கூடிய வகையில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையை இக்கல்லூரியில் தொடங்கியிருப்பது உண்மையில் மகிழ்ச்சி. புதுச்சேரி மட்டுமின்றி தமிழக மக்களுக்கும் இந்த மருத்துவமனை சிறந்ததாக அமையும். எனவே நிச்சயமாக அரசு தேவையான உதவிகளை செய்து கொடுக்கும் என்றார். விநாயகா மிஷன்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் கணேசன் பேசுகையில், இந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் பல சிறப்பு வசதிகளை ஏற்படுத்தி உள்ளோம். நமது நாட்டில் மருத்துவ சுற்றுலாவை ஊக்குவிக்க ஒவ்வொரு மாநிலத்திலும் வெளிநாடுகளில் இருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் நோயாளிகளை வரவழைக்க மிகப்பெரிய மையங்களை உருவாக்க வேண்டும் என்ற நிலையில் வேலை செய்து வருகின்றனர். என்னை பொறுத்தவரையில் புதுச்சேரிக்கு இது சிறந்த வாய்ப்பாக நான் கருதுகிறேன். இங்குள்ள ஜிப்மர், ராஜீவ்காந்தி மருத்துவமனை பெரிய நிறுவனங்களாக உள்ளன. மேலும் ஏழு மருத்துவக் கல்லூரிகள் உள்ளன. நாளடைவில் இந்த கல்லூரிகள் அனைத்தும் நல்ல முறையில் வளர வேண்டும். மருத்துவ வசதிகளை மேம்படுத்த வேண்டும். அவ்வாறு மேம்படுத்தினால் பெரிய அளவில் மருத்துவ வளர்ச்சி ஏற்பட வாய்ப்புள்ளது. விமான நிலைய விரிவாக்கம், ரயில், சாலை போக்குவரத்து வசதிகள் மேம்படுத்தப்பட்டால் வேறு மாநிலங்களிலிருந்து புதுச்சேரி இன்னும் பத்து வருட காலங்களில் மருத்துவ சுற்றுலா மையமாக வரும். புதுச்சேரியில் மருத்துவம் பயின்ற பலர் வெளிநாடுகளில் வெளி மாநிலங்களில் உள்ளனர். அவர்களுக்கு தகுதியான நல்ல சூழல், கட்டமைப்பு, போதிய வசதிகள் இருந்தால் அவர்கள் மீண்டும் புதுச்சேரியில் குடியேறி பணிபுரியும் நிலை உருவாகும். அவ்வாறு நடந்தால் புதுச்சேரி பெரிய மருத்துவ மாநகரமாக உருவாகும். இதுபோன்ற வாய்ப்புக்கு விநாயகா மிஷன்ஸ் பல்கலைக்கழகமும் காரணமாக இருக்கின்றோம். தற்போது இந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைக்கு பல திறமையான மருத்துவ நிபுணர்கள், ஊழியர்கள் உள்ளனர். அவர்கள் சிறந்த முறையில் வளர்ச்சியடைய செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது என்றும் அவர் பேசினார்.
பாராட்டக்கூடிய ஒன்று. அதே மாதிரி மருத்துவ அந்த சிகிச்சை என்பது நன்றாக இருக்கிறது. ஒரு சில இப்போ ஆர்த்தோ சொல்கிறாங்க, பிளாஸ்டிக் இது மாதிரி சொல்லும்பொழுது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ஒரு முக்கிய நோக்கம் வச்சிருக்காங்க.
உங்கள் ஆரோக்கியம் எங்களுடைய நோக்கம்.
புதுச்சேரியில் அளவுக்கு அதிகமாக கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுடன் பெண்களை ஒரே ஆம்புலன்ஸில் அழைத்து சென்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி எல்லைப்பிள்ளை சாவடி பகுதியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் நாள்தோறும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுடன் தாய்மார்கள் பரிசோதனை செய்து வருவது வழக்கம். இந்நிலையில் பச்சிளம் குழந்தைகளுடன் தாய்மார்கள் மற்றும் நிறைமாத கர்ப்பிணிகள் என பத்திற்கும் மேற்பட்டோர் ஒரே ஆம்புலன்ஸ் வாகனத்தில் அழைத்து சென்றனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது குறித்து சுகாதாரத்துறை அதிகாரி கூறிய பொழுது, எல்லைப்பிள்ளை சாவடி பகுதியில் அமைந்துள்ள மருத்துவமனையில் இசிசி, எம்ஆர் ஸ்கேன் உள்ளிட்ட மருத்துவ உபகரணங்கள் பழுதடைந்ததால் பரிசோதனை மேற்கொள்ள அங்கிருந்து அவர்கள் தலைமை பொது மருத்துவமனைக்கு அழைத்து சென்றதாகவும், மருத்துவ உபகரணங்கள் ஓரிரு நாளில் சரி செய்யப்பட்டு அவர்களுக்கு பரிசோதனை அங்கேயே செய்யப்படும் என தகவல் தெரிவித்துள்ளார்.
சர்ஜரி டாக்டர் பார்க்கணுமாம்மா? எதுக்கு இருக்குது? இது போட்டாங்களாம்மா? ஆயுதம் ஏதாவது ஆயுதம் போட்டாங்களா? அந்த மாதிரி இல்லைனா இந்த மாதிரி ஆவாங்க.
இந்த சைடு அந்த சைடு இந்த சைடு அந்த சைடு.
ம் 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 இப்போ எதுக்கு வர சொல்லியிருக்காங்க இங்கே?
சர்ஜரி டாக்டர், பீடியாட்ரிக் சர்ஜரி பார்க்க சொன்ன, இதோ இதுக்கு தான் பார்க்க சொன்னாங்க.
இங்கே பார்க்கறதுக்கா? ஏன் அங்கே டாக்டர் அங்கே வர மாட்டாங்களாம்மா?
அங்கே இல்லை, அங்கேருந்து தான் இங்கே அனுப்பிச்சாங்க.
ஏய், இங்கே அம்மா கூட்டத்தில் இன்ஸ்பெக்ஷன் ஆகும்மா. இவ்வளோ கூட்டத்தில்.
புதுச்சேரி ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி ஆண்டு விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. ஆல்பா கல்வி நிறுவனங்களின் சேர்மன் பாஷிங்கம் வரவேற்றார். விழாவை ஆல்பா கல்வி நிறுவனங்களின் துணை சேர்மன் தனலட்சுமி பாஷிங்கம், ஆல்பா கல்வி நிறுவனங்களின் துணை இயக்குனர் ராஜலட்சுமி, டாக்டர் நந்தினி நவீன் தியாகு ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். முதல்வரின் தனி செயலர் அமுதன் தலைமை தாங்கினார். பிரம்மகுமாரி ராஜயோகா மெடிடேஷன் சென்டர் ஒருங்கிணைப்பாளர் கவிதா சிறப்புரை ஆற்றினார். ஆல்பா பள்ளி முன்னாள் மாணவர் doctor Raj, Alpha ortho clinic இயக்குனர் டாக்டர் நவீன் தியாகு ஆகியோர் பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கும், நீட் தேர்வில் முதலிடம் பெற்று பல்வேறு மருத்துவ பிரிவில் இடம்பெற்ற மாணவர்களுக்கும், வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கும் பரிசுகளை வழங்கி பேசினார். பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஆல்பா கல்வி நிறுவனங்களின் இயக்குனர் தனத்தியாகு நன்றி கூறினார்.
Thank you, sir. Thank you, madam, for your patience. We request our chief guest to take your seat and watch the program. Please, sir. Please, madam.
Lights off. Maintain silence. Thirubuvanai சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் வாய்க்கால் கட்டுவதற்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மானாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் ஆர்சி இருபத்தி ஒன்று ஆண்டியார்பாளையம் மற்றும் வின்னர் டைரி சாலையில் வாய்க்கால் கட்டுவதற்கான கட்டுமான பணிக்கான பூமி பூஜை ரூபாய் இருபத்தி ஏழு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தேவேந்திரன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
கையை விடு, கையை விடு, கையை விடு. அப்படியே நில்லு. எடுத்து தட்டில் தட்டில் எடுத்து விடுங்க. பாருங்க.
வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் மூலம் மூர்த்தி புதுக்குப்பம் சுனாமி நகர் பின்புறம் தடுப்பு சுவர் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் பாகூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிருஷ்ணாவரம் கிராமம் பஞ்சாயத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்களின் தலைமையில் மூர்த்தி புதுக்குப்பம் சுனாமி நகர் பின்புறத்தில் தடுப்பு சுவர் அமைப்பதற்காக இருபத்தி நான்கு லட்சத்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு அதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் சிவபிரகாசம், கிராம திட்ட ஊழியர் சக்தி முருகன் மற்றும் கட்சி பிரமுகர்கள், மூர்த்தி புதுக்குப்பம் கிராம பஞ்சாயத்தார்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், பெண்கள், இளைஞர்கள் என திரளாக பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
கடல் பாசியும் அந்த கடல் பூண்டும் அதையும் இன்னைக்கு வாங்க வாங்க இதுக்கும் பண்ணிட்டு எல்லாம் அவங்க அம்மா யார்கிட்ட லேடிஸ் படைங்க, பெரியவங்க படைங்க, யாரா படைங்க.
மணவெளி சட்டமன்ற தொகுதி தவளக்குப்பம் ராமதாஸ் நகர், சடா நகர், எம்ஜிஆர் வீதி மற்றும் டிடி கார்டன் ஆகிய பகுதிகளில் புதிய தார் சாலை மற்றும் வடிகால் வசதி பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் துவக்கி வைத்தார். மணவெளி சட்டமன்ற தொகுதி தவளக்குப்பம் பகுதியில் உள்ள ராமதாஸ் நகர், சடா நகரில் விடுபட்ட வீதிகள், எம்ஜிஆர் வீதி, டிடி கார்டன் ஆகிய பகுதிகளில் கழிவுநீர் வாய்க்கால் வசதி மற்றும் சாலை வசதிகள் இல்லாததால் அப்பகுதியில் உள்ள மக்கள் கழிவுநீரை வெளியேற்றுவதற்கு மிகுந்த சிரமத்திற்குள்ளாகினர். இப்பகுதிகளில் கழிவுநீர் வாய்க்கால் வசதி மற்றும் தார் சாலை அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் அவர்களிடம் கோரிக்கை வைத்தனர். சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுத்து நியமன சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் இருபத்தி ஐந்து புள்ளி முப்பத்தி இரண்டு லட்சம் பெற்றுத்தந்து ராமதாஸ் நகர் பகுதியில் அனைத்து வீதிகளும் கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் தார் சாலை அமைக்கும் பணி தனது சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலம் ரூபாய் இருபத்தி ஒரு லட்சம் திட்ட மதிப்பீட்டில் தவளக்குப்பம் பகுதியில் உள்ள சடா நகரில் விடுபட்ட வீதிகளுக்கு கழிவுநீர் வாய்க்கால்கள் மற்றும் தார் சாலை அமைக்கும் பணி, எம்ஜிஆர் நகர் வீதி மற்றும் டிடி கார்டன் ஆகிய பகுதிகளில் கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் தார் சாலை அமைக்கும் பணி ஆகிய பணிகளுக்கு அரசாணையை பெற்றுத் தந்தார். இதன்படி இப்பணிகள் துவக்கும் வகையில் பணிகளுக்கான பூமி பூஜை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலையில் அந்தந்த பகுதிகளில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளைநிலை பொறியாளர் சரஸ்வதி மற்றும் பாஜக மாவட்ட தலைவர் சுகுமாரன், மாவட்ட துணைத் தலைவர் மணி புத்துப்பட்டான் என்கின்ற மணி செல்வி, ஆனந்தி, பாண்டியன், ராமலிங்கம், சம்பத் உள்ளிட்ட அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள், ஏராளமான பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளை ஒரே ஆம்புலன்ஸில் அழைத்து செல்லும் அவலம். நேரு குடும்பத்தை பழிவாங்கும் வேலையை பிரதமர் மோடி செய்து வருகிறார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. முருகம்பாக்கம் திரௌபதி அம்மன் கோவில் உண்டியல் உடைத்து நகை பணம் கொள்ளை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.